Hello coders, welcome back to V K sixty four. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ ஆங்குலரை ஒரு புதுவிதமாக எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ரியாக்டில் வந்து அதெல்லாம் பார்த்துருந்துருப்போம். ஸோ ஒயிட்டை யூஸ் பண்ணி React வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி இப்போ ஆங்குலருக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை எவ்வளோ பேர் நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ நானே முந்தானத்து தான் நோட் பண்ணேன். ஸோ நம்ம வந்து அதை எப்படி டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் அப்படியே போயிட்டு ஒரு ஃபோல்டருக்குள்ளே ரைட் கிளிக் பண்ணியாச்சு, ஓப்பன் இன் டெர்மினல் கொடுத்தாச்சு. ஸோ கமாண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, so N P M init Vite. So இந்த கமாண்ட் ரன் பண்ணுறதுக்கு நீங்கள் நோட் ஜேஎஸ் உங்கள் சிஸ்டமில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். ஸோ அது மட்டும் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலே போதும், இது உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ என்ட்ரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா first of all project name கேட்கும். ஸோ நம்ம ப்ராஜெக்ட் நேம் என்ன கொடுத்துக்கலாம்னா, ஸோ நியூ ஆங்குலர் டுட்டோ அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஆங்குலர் இல்லை ஒயிட் ஆங்குலர்னே கொடுக்கலாமே. So Vite Angular tuto. So enter click பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து என்ன ஃப்ரேம் ஒர்க் வேணும் அப்படின்னு கேட்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆங்குலர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இல்லை. ஸோ இப்போ வந்து அந்த ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ அந்த நீங்கள் ஆங்குலரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அங்கே ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் ஸோ ஆங்குலர் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஆங்குலர் நீங்கள் நார்மலாக என்ஜி நியூ போட்டோம்னா எந்த மாதிரி ப்ராசஸ் ஆகுமோ ஸோ அதே மாதிரி ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இதில் சிஎஸ்எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ then enter கொடுத்துக்கோங்க. ஸோ ஆக்சுவல் உங்களோட Angular Project கிரியேட் ஆயிரும். ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒன்றும் வித்தியாசம்லாம் இல்லை. ஸோ இது கொஞ்சம் டெவலப் பண்ணுறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அது மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். ஸோ மற்றபடி அதில் இருக்க எல்லா ஃபீச்சருமே இதில் இருக்குது. டெவலப்மெண்ட்டுக்கு சூப்பராகவே இருக்கும், நல்லா ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது சேம் டைம் இங்கே என்ன ஆகிக்கிட்டு இருக்கட்டும்னா க்ரியேட் ஆகிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம சேம் டைம் அதே பேரலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கிட்டப்பில் ஒரு ரெபாசிட்டரி கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ரெப்போவை எப்படி கிரியேட் பண்ணுறது, அங்கே இந்த கோடை எப்படி போடுறது, அதுக்கப்புறம் அந்த கிரியேட் பண்ண ரெபாசிட்டரியை GitHub Desktop வழியாக எப்படி க்ளோன் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ நான் கிட்டப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ கிட்டப் ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ ஹோம் பேஜ் போய்க்கிற போகிறேன். போயிட்டு இங்கே வந்து நியூ அப்படின்னு இருக்கும். ஸோ நியூ கிளிக் பண்ணுறேன். நியூ கிளிக் பண்ணோன்னே எங்கே கேட்கு அப்படின்னா ரெபாசிட்டரி நேம் என்ன அப்படின்னு கேட்கு. ஸோ நம்ம அங்கே கொடுத்த நேமே இங்கே கொடுத்துடலாம். So Vite Angular டூ டூ அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். ஸோ அவைலபிலிட்டி ஓகே செக் ஆகிட்டு. ஸோ வேறு எதுவுமே நான் சேஞ்ச் பண்ணலை. ஸோ கிரியேட் ரெபாசிட்டரி கொடுத்துட்டேன். ஓகேவா? ஸோ அவ்வளவுதான், நம்ம ஒரு ரெபாசிட்டரி கிரியேட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் நம்ம இதை எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் நமக்கு வந்து இங்கே ப்ராஜெக்ட் கிரியேட் ஆயிருக்கு. நம்ம இதுக்கப்புறம் எதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல ஒரு மூணு லைன் கமாண்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம இந்த ப்ராஜெக்டை கோட் விஎஸ் கோடில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். இங்கேருந்து சிடி கொடுத்து ஒயிட் ஆங்குலர் அப்படின்னு கொடுத்தாச்சுன்னா என் டேரக்டாக ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அதனால் அது காட்டுது. ஸோ டூ டோ அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ கொடுத்தாச்சு. கொடுத்து கோட் பேஸ் டாட் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து நமக்கு விஎஸ் கோடில் ஓப்பன் ஆயிரும் சிறப்பாகவே. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதில் டெய்ல் விண்டை கான்ஃபிகர் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம கிட்டப்பில் போடுறதுக்கு முன்னாடி டெய்ல் விண்ட் கான்ஃபிகர் பண்ணோம்னா அதுக்கப்புறம் அதில் பிரான்ச்சஸ் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இதை நம்ம ஃபஸ்ட்டு டெய்ல் விண்ட் கான்ஃபிகர் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். So Tailwind for Angular, oh engine பட்டனா, ஸோ ஆங்குலர் அப்படின்னு போட்டிங்கனாலே அது வரும். ஸோ இந்த ஃபஸ்ட் லிங்க் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் போயிட்டு இந்த ஃபஸ்ட்டு கமாண்ட் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு விஎஸ் கோட் போங்க, டெர்மினல் ஓப்பன் பண்ணுங்கள், control back tick shortcut key. So இங்கே பேஸ்ட் பண்ணிங்கன்னா, ஸோ என்டர் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட இன்டர்நெட் வேகம் எவ்வளோ வேகமாக இருக்கோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வேகமாகவே இது இன்ஸ்டால் ஆகும். ஸோ நம்மளோட வேகம் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியலை, அதனால் இது எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு ஆ எவ்வளோ வேகமாக இருக்கு பாருங்க, டக்குன்னு டவுன்லோட் ஆகிட்டு. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கமாண்டை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கமாண்ட் டூ அப்படியே ஃபாலோ பண்ணியாச்சு. ஃபாலோ பண்ணி அதையும் பேஸ்ட் பண்ணியாச்சு. ஓகே, அதுவும் டக்குன்னு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இங்கே என்ன ஒரு ஃபைல் கிரியேட் ஆயிருக்கும், டெய்ல்விண்ட் கான்ஃபிகரேஷன் ஃபைல். ஸோ அதுக்கு இவங்களே கோட் கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே ஒரு காப்பி எடுத்துக்கோங்க. காப்பி எடுத்துகிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னும் கொஞ்சம் இதில் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து சோர்ஸ்க்குள்ளே அதுக்குள்ளே ஏதாவது ஒரு ஃபோல்டர், காம்பனன்ட்ஸ் ஒரு ஃபோல்டர் வச்சோம்னா அது உள்ளே இருக்க டிஎஸ் ஃபைலுக்கோ ஹெச்டிஎம்எல் ஃபைலுக்கோ இது வந்து ஆக்சஸ் கிடைக்கும். ஸோ நம்ம காம்பனன்ட்ஸ்குள்ளே இன்னொரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே காம்பனன்ட்ஸ் கிரியேட் பண்ணால் ஆக்சஸ் கிடைக்கிறது கொஞ்சம் ஒரு வேளை டிஃபிகல்ட் ஆகலாம். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதுக்கும் சேர்ந்து கோடை வந்து எழுதிட போகிறோம். ஸோ ஒர்க் ஆகும். ஸோ இருந்தாலும் எப்பயுமே ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கு நம்ம ஒன்றுமே செய்ய போகிறது கிடையாது. இன்னொரு ஸ்லாஷ் போட்டு இன்னும் ரெண்டு ஸ்டாரை போட்டுருவோம். ஸோ அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சோர்ஸுக்குள்ளே தான் நம்மளோட ஹெச்டிஎம்எல் ஃபைல் இருக்குது. ஸோ அதுக்கும் ஆக்சஸ் கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கு கொடுக்கணும்னா கூட நம்ம வந்து இதுலேயே நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ அதிலே அவங்க ஹெச்டிஎம்எல் ஃபைல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So no problem. Okay, இப்போ நம்ம இதை செட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க ஸ்டெப்பில், ஓகே இதை காப்பி பண்ணி ஸ்டைல்ஸ் டாட் டிஎஸ்எஸ் ஃபைலில் போடணும், சிஎஸ்எஸ் ஃபைலில். ஓகே, ரொம்ப வளருதோ. ஓகே, இங்கே நீங்கள் போட்டுருங்க. இங்கே போட்டிங்கன்னா இப்போ நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா டெய்ல்விண்ட் கான்ஃபிகர் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு வாட்டி ரன் பண்ணி பார்த்துக்கலாம். So N G serve.
அப்படிங்கிறத போட்டாச்சு. ஓகே, நம்ம பேக்கேஜ் டாட் ஜேசனை பார்க்கலாம். அங்கே வேறு ஏதாவது புதுசாக கமெண்ட் ஏதாவது வந்திருக்கானா பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்திருக்காதுங்க. பார்த்தீங்களா, அப்படியே தான் இருக்கும். பட் நம்ம யூஸ் பண்ணுறது Vite Angular, Vite React Vite React சொல்லி இப்போ வைட் ஆங்குலர் சொல்லியாச்சு. ஸோ இப்போ டப்புன்னு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ எப்பயும் போல் பக்கா ஓப்பன் ஆயிரும். ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒயிட் ஆங்குலர் டூ டூ. என் மேலேயும் டாப்லையும் பாருங்கள், ஒயிட் ஆங்குலர் தான் இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த கோடெல்லாம் நம்ம அப்படியே எடுத்துகிட்டு இதை ஒரு பாய்லர் பிளேட்டாக நம்ம வந்து கிட்டப்பில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைன்னா அதை கூட டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, ஓகே, நம்ம வந்து app dot com dot ஹெச்டிஎம்எல்ல போயிட்டு எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டுறோம். எரேஸ் பண்ணிட்டு ஹெச் ஒன் போட்டு ஹெச் ஒன் வந்துச்சு. ஆங்குலர் இல்லை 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 ஒயிட் ப்ளஸ் ஆங்குலர் அப்படிங்கிறத இங்கே சேவ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம ஆப் டாட் டிஎஸ்எஸ் ஒன்றும் இருக்காது. Okay, good job. இப்போ நம்ம பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், ஒயிட் ப்ளஸ் ஆங்குலர் மட்டும்தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் டெயில்விண்ட் அப்ளை பண்ணி பார்க்கலாம். So class on text minus two X L font bold text center P T your five. Okay, இப்போ பார்ப்போம் பக்கவா இருக்கா? Okay, white plus Angular set பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம், சர்வர் ஸ்டாப் பண்ணியாச்சு. கிட்டப்பில் இப்போ நம்ம புஷ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா கிட்டை இனிஷியலைசேஷன் பண்ணணும். ஸோ அது ஆல்ரெடி இனிஷியலைசேஷன் ஆகிருக்கலாம், இருந்தாலும் நீங்கள் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக மார்க்கப் பண்ணிக்கோங்க. ஸோ கிட் இனிட் ஸோ பட்டாச்சுன்னா ரெபாசிட்டரி கிரியேட் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு கமாண்ட் என்னன்னா git add space dot space dot கொடுத்தீங்கன்னா எல்லா ஃபைலும் ஆட் ஆயிரும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபைல் அதில் ஆட் ஆக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட் இக்னோர் அப்படின்னு ஒரு ஃபைல் இருக்கும். உங்களுக்கு எந்த ஃபைல் தேவையில்லையோ அந்த ஃபைலோட பாத்து இல்லை ஃபோல்டர் நேம் இதில் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல் கிட்டில் அப்லோட் ஆகாது. ஸோ இவங்க ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க அந்த நோட் மாடியூல்ஸ் ஃபைல், இந்த விஎஸ் கோட் ஃபைல் ஆ இவங்க கொடுத்து வச்சிருப்பாங்க, அதனால அதெல்லாம் அப்லோட் ஆகாது. ஓகேவா? Okay, next git add space dot enter கொடுத்துட்டோம்னா இங்கே வரணும், என்டர் கொடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன கமிட் கொடுக்க போகிறோம். So git commit minus m message கொடுத்துடலாம். So initial commit. So enter கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கிட் புஷ் தான் பண்ணணும். கிட் புஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ரிமோட் ரெபாசிட்டரி இதோட கனெக்ட் பண்ணணும். ஸோ நம்மளோட ரிமோட் ரெபாசிட்டரி அப்படிங்கிறத எதை மென்ஷன் பண்ணுறோம்னா நம்ம இப்போ புதுசாக கிரியேட் பண்ண ரெபாசிட்டரி தான். ஸோ இதோட அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட்டை நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ காப்பி பண்ணிட்டீங்கன்னா அப்படியே கொண்டு வந்து எங்கள் டெர்மினலில் போட்டுருங்க. ஸோ என்டர் கொடுத்தீங்கன்னா ரெபாசிட்டரி ஆக்சஸ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் பிரான்ச்சை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிரான்ச்செல்லாம் பற்றி நம்ம பின்னாடி நிறையலாம் பேசலாம். ஸோ பிரான்ச்சு கொடுத்தாச்சு. ஓகே, அவ்வளோதான். அடுத்து நம்ம வேலை புஷ் பண்ண வேண்டியது தான். ஸோ புஷ் பண்ண போகிறோம். புஷ் பண்ணிட்டோம்.
டக்குனு புஷ் ஆயிடுச்சு. சூப்பர். ஓகே, இப்போ போய் நம்மளோட GitHub repository ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணோம்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெப்போ கிரியேட் ஆயிருச்சு. ஸோ இந்த ரெப்போ நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ண கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி கூட கைட் பண்ணிடுறேன். ஸோ இந்த இடத்துல கோடு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் சிப்புன்னு இருக்கும். டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி விஎஸ் கோடில் ஓப்பன் பண்ணிட்டு என்பிஎம் இன்ஸ்டால் அப்படிங்கிற கமாண்டை கொடுத்தீங்கன்னா என்பிஎம் இன்ஸ்டால் இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா நோட் மாடியூல்ஸ்லாம் இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா அற்புதமாக ரன் ஆகும். ஸோ அதையும் இப்போ நம்ம டெமோ பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை இங்கே க்ளோஸ் பண்ணிவிட்டு எங்கடா புதுசாக கிரியேட் பண்ண ப்ராஜெக்ட்டு தூக்குங்கடா அவனை, இதோ இருக்கிறார், you out, delete பண்ணியாச்சுங்க. பெர்மனன்ட் டெலிட்டு, ரீசைக்கிள் பின்லேயே கிடைக்காது. சரி எப்படிரா அப்படின்னா இப்போ தான் நம்ம சேவ் பண்ணிட்டோம்ல க்ளவுடில், வேறு என்ன. இதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம்னா சொன்ன மாதிரி GitHub Desktop use பண்ணி எப்படி அந்த ப்ராஜெக்ட்டை ரெட்ரீவ் பண்ணி அதில் எப்படி பிரான்ச் கிரியேட் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? Okay, come on come on come on come on delete ஆகும் டெலிட் ஆகும் டெலிட் ஆயிடுச்சு. ஓகே, இந்த ஃபோல்டர் நமக்கு தேவையில்லை. ஓகே, இது தேவையில்லை, இதுவும் தேவையில்லை. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த GitHub repository இப்போ பாருங்க, இங்கே ஒரே ஒரு பிரான்ச் தான் காட்டுது. நம்ம புது பிரான்ச் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்ன GitHub Desktop open பண்ண போகிறோம். ஸோ GitHub Desktop open பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் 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 ஆ வந்துச்சு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இங்கே ஆட் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். இங்கே க்ளோன் ரெபாசிட்டரி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நம்ம ரெபாசிட்டரி நேமை வந்து சர்ச் பண்ணலாம். நம்ம என்ன நேம் வச்சோம்? ஒயிட் ஒயிட் பிரைட் தட்டு வேறு. ஆ ஒயிட் ஆங்குலர் டூ டோ வந்துட்டார். ஸோ க்ளோன் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அது க்ளோன் ஆயிரும். ஓகேவா? ஸோ க்ளோன் ஆகிட்டு ஃபஸ்ட் வாட்டி வரும்போது என்ன ஆகும்னா இங்கே உங்களுக்கு ஓப்பன் வித் ஸ்டூடியோ அப்படின்னு காட்டும். ஸோ சப்போஸ் நீங்கள் ஏதாவது எடிட் பண்ணிட்டு மறுக்கா இங்கேருந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த சேஞ்சஸ் தான் காட்டிக்கிட்டு இருக்கும். தன்னேரத்தில் எப்படி தான் விஎஸ் கோடில் ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. அதுக்கு ஷார்ட்கட் கீ இவங்களே கொடுத்துருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஏ, இங்கே இருந்துட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஏ அமைக்கினா ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ ஆனால் நம்ம அதை ஓப்பன் பண்ண போதில்லை. ஸோ இங்கே இப்போ நம்ம நார்மலாக இப்போ ஓப்பன் பண்ணோம்னா என்ன ஆகும்னா நம்ம புதுசாக ஒரு நம்ம கிட்டப்ல இருந்து நான் இப்போ டவுன்லோட் பண்ணுற சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கேருந்து டவுன்லோட் பண்ணி ஒரு ஜிப்பாக எடுத்து அதை ஓப்பன் பண்ணோம்னா எப்படி இருக்குமோ அந்த வியூவில் தான் இருக்கும். ஸோ நோட் மாடியூல்ஸ் இங்கே இருக்காது. அப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்பிஎம் இன்ஸ்டால் கொடுக்கணும். பட் நம்ம இதில் என்பிஎம் இன்ஸ்டால் கொடுக்க பதில் நம்ம பிரான்ச் அப்படின்னு ஒன்றை பற்றி பேசியிருந்தோம். ஸோ அதை எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் கரண்ட் பிரான்ச் அப்படின்ட்டு மெயின் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு நியூ பிரான்ச் அப்படின்னு கொடுங்க. ஸோ நியூ பிரான்ச்சில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அது நெக்ஸ்ட் இயரில் இதில் என்ன நேம் வைக்கமோ அதுதான் அங்கே பண்ண போகிறோம். So responsive header, okay. So create branch அப்படிங்கிறத கொடுத்துட்டேன். ஸோ இங்கே வந்து பப்ளிஷ் பிரான்ச்சான்னு கேட்கும். ஸோ அதை கொடுத்துருங்க. இப்போ பிரான்ச் வந்து பப்ளிஷ் ஆயிரும். ஓகேவா? ஸோ பப்ளிஷ் ஆனதா இதெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஸோ அதெல்லாம் நம்ம இது பின்னாடி டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ ஓப்பன் வித் ஸ்டுடியோ கொடுத்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி இருக்கிறத க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ மறுக்கா open with Visual Studio Code அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ நமக்கு நம்ம பிரான்ச் ஓப்பன் ஆயிரும். அதை நீங்கள் கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ இங்கே டெர்மினல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு Git branch அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த பிரான்ச்சில் இருக்கீங்க அப்படிங்கிறது காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்பான்சிவ் ஹெடர் அப்படிங்கிற பிரான்ச்சில் இருக்கோம். ஸோ என்னென்ன பிரான்ச்லாம் இருக்குது, அதாவது நமக்கு வந்து இது வந்து இப்போ காட்டுற பிரான்ச் வந்து ஜஸ்ட் உங்கள் லோக்கல் சிஸ்டமில் உள்ள பிரான்ச்சஸ் மட்டும்தான். ஸோ ரிமோட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும்னா so git branch minus R அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரிமோட்டில் என்னென்ன பிரான்ச்லாம் இருக்குன்னு காட்டும். இல்லை எனக்கு எல்லா பிரான்ச்சுமே பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஏ கொடுத்தீங்கன்னா எல்லா பிரான்ச்சஸுமே பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ இப்போ எப்படி என்பிஎம் இன்ஸ்டால் கொடுத்து எல்லாத்தையும் இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ என்பிஎம் இன்ஸ்டால் இன்ஸ்டால் கொடுக்கலாம், ஐயும் கொடுக்கலாம், நம்ம ஐ தான். டக்குன்னு இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா, ஸோ என்டர் கொடுத்தீங்கன்னா எல்லாமே இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ அதே மாதிரி தான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் ப்ராஜெக்ட் எப்போ இன்ஸ்டால் ஆனிச்சோ அதுக்கு எவ்வளோ டைம் ஆகுமோ அதே மாதிரி டைம் தான் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் அதோட அதிக டைம் கூட எடுக்கலாம், because depend on your internet speed. நம்ம இன்டர்நெட் ஸ்பீட் அவ்வளோதான், ஓசி வைஃபை அவ்வளோதான் போகும். ஸோ வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக என்ஜி சர்வ் கொடுத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ரன் ஆயிரும். என்ன பில்லு ஆ வந்துடும், வந்துட்டாமாங்க, டப்புன்னு வந்துட்டாருங்க. ஓப்பன் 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 ஆயிடுச்சு பாருங்க, சேம் ஒயிட் ஆங்குலர் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, ஸோ இங்கே ஒரு எரர் காட்டுது அப்படிங்கிறது நீங்கள் இது வார்னிங் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ எரர்னா தான் நம்ம கவலைப்படணும். ஸோ வார்னிங் கவலைப்படா இருந்தாலும் அந்த வார்னிங் வந்து நம்ம கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கிறதுனால அந்த வார்னிங்கை டப்புன்னு தூக்கிடலாம். அது ஒன்றும் இல்லைங்க, ரவுட்டர் ரவுட்டர் அங்கே இரு டிஃபைன் பண்ணியிருப்பாங்க, நம்ம என்ன யூஸ் பண்ணலை அப்படிங்கிறதுனால அது காட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ இங்கேருந்து இந்த ரவுட்டர் ரவுட்டரை அப்படி தூக்கிட்டோம்னா என்ன ஆயிரும்னா அந்த எரர் வராது. ஓகேவா? ஓகேவா? ஓகே ஓகே கூட. ஸோ நம்ம புதுசாக ஒரு கமாண்ட் வச்சு எப்படி ஆங்குலர் இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு, எப்படி அதை கிட்டப்பில் போஸ்ட் பண்ணுறது பார்த்தாச்சு, அது கிட்ட டெஸ்க்டாப் வச்சு எப்படி ரிட்ரைவ் பண்ணி அதுலேருந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுறது பார்த்தாச்சு, பிரான்ச் எப்படி யூஸ் பண்ணுறது பார்த்தாச்சு, இப்படி பல விஷயங்களை பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பர் சூப்பர் வீடியோலாம் நம்ம போடலாம், ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக போடுவேன்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணிட்டு போவோமே போகிற போக்கில். Vite plus Angular door plus போட்டு டெயில் விண்டு கேட்டா ஆ ஓகே டெயில் விண்டா. ஓகே, இப்போ சேவ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் GitHub Desktop ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்களேன், இந்த எரர் தான் காட்டும். இப்போ எப்படி ட்ரை பண்ணாங்க பாருங்க, இதை இப்படி க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கோங்களேன், நீ எப்படி தான் ஓப்பன் பண்ணுறது, இங்கே எங்கேயும் கிளிக் பண்ணால் எங்கேயும் வராது. அதுக்கு தான் நம்ம ஷார்ட்கட் ஃபஸ்ட்டே சொன்னது கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஏ கொடுத்தீங்கன்னா டப்புன்னு ஓப்பன் ஆயிரும், அவ்வளவுதான். ஓகே, இப்போ நம்ம இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். இதை எப்படி நம்ம புஷ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கேருந்தும் பண்ணலாம், இல்லை நேராக உங்களோட GitHub Desktop போயிட்டு இங்கேருந்தும் கமிட் பண்ணலாம். ஸோ எப்பயுமே பெஸ்ட் என்னன்னா நீங்கள் இங்கேருந்தே பண்ணுங்கள், டெர்மினல்லேருந்தே பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஒன்றுமே இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அதே மூணு கமெண்ட் தான், git add space dot. So ஏன்னா கிட் நம்ம ஆல்ரெடி இனிஷியலைசேஷன் பண்ணிட்டோம், அதனால அந்த Git இனிட்லாம் மர்க்கா மர்க்கா போடாதீங்க. ஒருக்கா Git init போட்டால் போதும், நம்ம ஏற்கனவே கிட்டப்பில் தான் எடுத்திருக்கோம், அதுக்கு எதுக்குடா Git init அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஓகேவா? So git add space dot, so then git commit ஓகே, நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஃபீச்சர் சேர்த்துருக்கோம், அதனால் ஃபீட்னு போட்டிருக்கோம். என்ன ஃபீச்சர் சேர்த்துருக்கோம்? டைட்டில் மாற்றிருக்கோம். So title changed. Okay, title change பண்ணியாச்சு. ஓகே, கிட் புஷ் பண்ணிடலாம். புஷ் கபட் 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 ஆ கபட் கிட் புஷ் ஆயிடுச்சு. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நோ சேஞ்சஸ் அப்படின்ட்டு வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா இது உங்களோட நம்ம என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அதில் காட்டும். ஸோ இது வந்து நம்ம ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம டெய்ல்விண்ட்லாம் இன்ஸ்டால் பண்ண பார்த்தீங்களா, அந்த சேஞ்சஸ் காட்டுது. நம்ம லாஸ்ட்டாக பண்ண சேஞ்ச் வந்து இங்கே காட்டுது. ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளோட மெயின் பிரான்ச்சுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன். இதான் நம்மளோட மெயின் பிரான்ச். அங்கே போனோம்னா இந்த சேஞ்ச் இருக்காது. பார்த்தீங்களா? நம்ம டெய்ல்விண்ட் இன்ஸ்டால் பண்ணது மட்டும்தான் இருக்கும். நம்மளோட ஹெடர் பிரான்ச்சில் தான் நம்ம டைட்டில் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் இருக்கும். ஓகேவா? ஓகே கோடர்ஸ், நீங்கள் இதே மாதிரி பிரான்ச்சஸ் கிரியேட் பண்ணி இதே மாதிரி GitHub Desktop வச்சிருந்தா ட்ரை பண்ணுங்க. GitHub Desktop இல்லைனா என்ன பண்ணுங்க அப்படின்னா கோடை டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணி நீங்களும் ஒரு பிரான்ச் கிரியேட் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணி மறுக்கா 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 டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னா ஸோ GitHub Desktop வச்சிருந்தீங்கன்னா ஒர்க்கா பண்ணால் போதும். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் தான் நம்ம புது கமாண்ட் npm init Vite அதை யூஸ் பண்ணி எப்படி Angular கிரியேட் பண்ணுறதுங்க, அதுக்காக இந்த வீடியோ. ஓகே, இருந்தாலும் நம்ம ஒரு சின்ன பேக்கேஜ் மாதிரி நிறைய பார்த்தாச்சு. நீங்களும் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.